ஒன்பதாம் பாடத்தில் ரெண்டாம் பகுதி, சந்திர மண்டலத்தையும் செவ்வாய் கிரகத்தையும் போல கடைசி பூகம்பங்களினால் நமது பூமி சமுத்திரங்களை இழந்துவிடப் போகிறது நிச்சயம். அது நாளையோ அல்லது சில ஆயிரம் வருடங்களிலோ நடந்து கழித்து நடக்கலாம். ஆனால் நிச்சயம் நடக்கும். துருவங்களில் மட்டுமே அப்போது நீர் இருக்கும், யாரும் தப்பிக்க முடியாது. அதாவது சந்திர மண்டலத்தையும் செவ்வாய் கிரகத்தையும் போல கடைசி பூகம்பங்களினால் நமது கடைசி பூகம்பம் பூகம்பங்களினால் நமது பூமி சமுத்திரங்களை இழந்துவிடப் போகிறது நிச்சயம். ஆகவே நாளையோ அல்லது சில ஆயிரம் வருடங்களோ கழித்தோ நடக்கலாம். ஆனால் நிச்சயம் நடக்கும். துருவங்களில் மட்டுமே அப்போது நீர் இருக்கும். அந்த நிலையிலும் மனித சமுதாயம் வா வாழத் தகுந்தபடி இயற்கை பரிணாம சித்தாந்தத்தின்படி மனித உடலை தயாரித்து வைத்திருக்கிறது. அதை உணர்வதே யோகமாகும். பண்புடையார் பட்டுண்டு உலகம் அஃதின்றேல் மண்புக்கு மாய்வதுவன். திருவள்ளுவர் ஒரு தீர்க்கதரிசி. அவருடைய மேற்படி குறளுக்கு பூகம்பத்தினால் உலகில் உள்ள மக்கள் துன்பப்படும் பொழுது பண்புடையவர்களை சார்ந்து வாழும் மக்கள் காப்பாற்றப்படுவார்கள் என்பது ஒரு பொருத்தமான விளக்கமாக இருக்க முடியும். விவேகானந்தரின் ராஜயோகம் நூற்றி பத்தொன்பதாவது பக்கத்தில் பதஞ்சலி யோக சூத்திரம் சமாதி பதம் இரண்டாவது சூத்திரத்தின் தமிழ் மொழிபெயர்ப்பு யோகம் எனப்படுவது சித்தத்தினது விருத்தினை ஒடுக்குதலாகும் என்று கூறப்பட்டுள்ளது. நூற்றி இருபது நூற்றி இருபத்தி நாலாவது பக்கத்தில் சித்தம் ஐவேறு வகை வகை ஐவேறு வகைப்பட்ட வடிவங்களாக வெளி வெளிப்பட்டு தோன்றும். அதாவது நூற்றி இருபத்தி நாலு பக்கத்தில் சித்தம் ஐந்து வேறு வகை வகைப்பட்ட வடிவங்களாக வெளிப்பட்டு தோன்றும். அவை யாவன: சிதறுண்ட நிலை, இருண்ட நிலை, கொண்டு கூட்டு நிலை, ஒரு வழிப்பட்ட நிலை, ஒடுங்கிய நிலை என்று கொடுக்கப்பட்டுள்ளது. சிதறுண்ட நிலை தொழில் செய்யும் வடிவம். இதன் இயற்கை இன்பம் துன்பம் இதுவே மனிதனுடைய பிறவி நிலை. சிதறுண்ட வடிவம், சிதறுண்ட நிலை, தொழில் செய்யும் வடிவம், இதன் இயற்கை இன்பமும் துன்பமும் இதுவே மனிதனுடைய பிறவி நிலை. இருண்ட நிலை, இது மந்தமாக தீச்செயலை நாடும், இது பிசாசின் இயற்கை நிலை. மூன்று, கொண்டு கூட்டு நிலை, யாதானும் ஒரு மையத்தை மனிதன் அடைகின்ற முயற்சியாகும். எந்த மையத்தை எடுத்துக்கொள்கிறோம் என்பதில் தான் பிரச்சனை உள்ளது. எந்த மையத்தை எடுத்துக்கொள்கிறோம் என்பதில் தான் பிரச்சனை உள்ளது. இயற்கையை அறிந்து கொண்டு அதனுடைய நீண்டகால நோக்கத்தை புரிந்து கொண்டு வாழ்பவன் ஞானி. இன்றைக்கும் நாளைக்கும் மட்டுமே திட்டமிடும் அஞ்ஞானி. இந்த கொண்டு கூட்டு நிலையோடு இந்த புத்தகத்தில் நமது படிப்பை படிப்பு முடிந்து விடுகிறது. அந்த அகத்தூய்மையோடு இந்த படிப்பு முடிஞ்சுக்குது. கொண்டு கூட்டு நிலை நம்மை பிராணசக்தியில் வாழ்ந்து விண்வெளியில் பெருகும் வரை கொண்டு செல்லும். நன்றி. அடுத்த மீண்டும் அடுத்த பதிவில்.